புகழ்பெற்ற nagapattinam நெல்லிக்கடை மாரியம்மன் ஆலயத்தில் வைகாசி பெருவிழாவை முன்னிட்டு நாகப்பட்டினத்தில் பல்வேறு பகுதிகளில் பால் காவடி, அலகு காவடி எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். அதன்படி பப்ளிக் ஆபீஸ் ரோடு பகுதியில் அமைந்துள்ள திரௌபதி அம்மன் ஆலயத்தில் இருந்து மேளதாளங்கள் முழங்க பாடல் பாடியவாறு சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் ஊர்வலமாக அலகு காவடி மற்றும் பால் காவடி எடுத்து வந்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.